உங்க பையன் தான் சொல்லுவார். உங்களுக்கு 3 பையன் ஒரு பொண்ணா? சரி, ஒரே ஒரு பொண்ணு மட்டும். Hello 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 ஐயா வாங்க, உள்ள வாங்க, உள்ள இடம் இருக்கு. இங்க இருக்கிற எல்லாமே தேவமார் சமுதாயத்துல வந்திருக்கீங்க. இதுல ஒரு சில சமுதாயத்துல இருந்து இன்னைக்கு வந்திருக்கிறவங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இன்னைக்கு தேவமார் சமுதாயம் மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை வந்து ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் மணமக்கள். தேவமார் சமுதாயத்துல ஒரு மாப்பிள்ளையை அறிமுகப்படுத்துகிறேன். பேர் வந்து முத்துப்பாண்டி. இருக்கு ஒரு சகோதரி, ஒரு சகோதரன், மொத்தம் 3 பேரு. அப்பா அம்மா இருக்கிறாங்க. சொந்த வீடு இப்பதான் ஒரு 60 லட்சம் ரூபாயில இவர் சம்பாத்தியத்தில் வாங்கியிருக்காப்புல. சாஃப்ட்வேர் கம்பெனியில மாதம் 1 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறாப்புல. யாரு? அனுஷியா. தேவர்ல அகஸ்தியர்ல 9/8/1998, நல்ல சிகப்பு, பிஇ முடிச்சிருக்கிறாங்க. 57,000 ரூபாய் சம்பளம். உயரம் 5.2, கார்த்திகை நட்சத்திரம், ரிஷப ராசி, ஊத்துமலை. வந்திருக்கீங்களா? மேக்லின் சௌமியா, கிறிஸ்தவ பொண்ணு. ஆர்சி ரோமன் கத்தோலிக்க பொண்ணு. பிகே புதூர். வந்தீங்கன்னா கையை உயர்த்துங்க, டக்குன்னு வந்துருங்க. இவங்க வந்து தேவர் வந்து கிறிஸ்டின். தேவரில் கிறிஸ்டின் வந்து எதிர்பார்க்கறது வந்து அவங்க எனி கிறிஸ்டின் அக்செப்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த கிறிஸ்டினா இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. 26 வயசு, 23/9/1995. இவங்க கண்டிப்பா கிறிஸ்துவ முறைப்படி தான் கல்யாணம் முடிப்பாங்க. கிறிஸ்டின் தான் வேணும். கிறிஸ்துவ சமுதாயத்தில் இருந்தீங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க. பிஇ முடிச்சிருக்கிறாங்க. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் வேலை பார்க்காங்க. 20,000 ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க. அப்பா பேர் அந்தோணிசாமி. அவங்க ஆர்மியில வேலை பார்த்து ரிட்டையர்டு. ஆர்மியில வேலை பார்த்து ரிட்டையர்டு. வீர கேரளம் புது சுரண்டா சமுதாயத்தில் பரவலாக கிறிஸ்துவர்கள் நிறைய இருக்கிறீங்க, நோட் பண்ணிக்கோங்க. sankarankovil ஒரு பிரபலமான ஒரு பெண்ணை அறிமுகப்படுத்துகிறோம். அவங்க வந்து டாக்டர், பொண்ணு வந்து டாக்டர் MBBS, சங்கரன்கோயிலில் தான் இருக்கிறாங்க. மறுபடி வேலை சுமதி வீட்டிலேருந்து யாரும் வந்திருக்கீங்களா?
சுமதி அவங்களுக்கு வந்து மறுவீடுகளை Sankarankovil இல் வேலுச்சாமி பாண்டியன்னா தெரியாத ஆள் இருக்க மாட்டீங்க. அவருடைய மகள் தேவர் சமுதாயத்தில் வந்து அவரை வந்து ஒரு விபத்தில் இறந்து விட்டார். மறைமுகமாக தான் சொல்ல முடியும். அவருடைய பொண்ணு எம்பிபிஎஸ் டாக்டர், இப்போ அரசு மருத்துவராக இருக்காங்க. எம்டி வேறு முடிச்சிருக்கிறாங்க. அவங்க எம்பிபிஎஸ் டாக்டராக இருக்கிறாங்க. அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்னென்னா, முக்குலத்தோரில் ஒரு நல்ல அரசு வேலையில் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இது நாள் வரையில் அவங்களுக்கு வந்து டாக்டர் மட்டும்தான் வேணும்னு சொன்னதுனால 32 வயசு ஆயிடுச்சு பெண்ணுக்கு. இப்போ அவங்களுடைய எதிர்பார்ப்பு தேவர் சமுதாயத்தில் அரசு வேலையில் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பேர் சுமதி, 22/3/1990, MBBS MD, அரசு மருத்துவர். அப்பா பேர் வேலுச்சாமி பாண்டியன், அப்பா கிடையாது. சகோதரர் 2. Sankarankovil இல் அவருக்கு வந்து பல கோடியில் இடங்கள் அங்கங்கே கிடக்குது, ஏகப்பட்ட இடங்கள் இருக்குது. திருவோண நட்சத்திரம், மகர ராசி. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க யாராவது இருந்தீங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க. நன்றி. வேற பெண் வீட்டுக்காரங்க யாரும் வந்திருக்கவங்க இருக்கீங்களா? பெண் வீட்டில் யாரும் இருக்கீங்களா? அறிமுகப்படுத்த வாங்க. பெண் வீட்டுக்காரங்க மட்டும் முதல்ல வாங்க, ஏன்னா மாப்பிள்ளை வீட்டா நிறையா இருக்கீங்க. கற்பக சுபா, நீங்கள் அம்மாவாம்மா? சரி, உங்கள் பேருமா? எம்எஸ்சி முடிச்சிருக்காங்களா? அப்பா ராமர். அப்பா என்ன பண்ணுறாங்க? விவசாயம். எத்தனை பிள்ளைங்கம்மா உங்களுக்கு? பொண்ணு வேலை இப்போ எங்கே பார்க்குறாங்க? ப்ரைவேட்டில் வேலை. 10,000 சம்பளம். 10,000 சம்பளம். எதுக்காக கேட்குறேன்னா, நான் உங்கள்கிட்ட கேட்குறது தான் அவங்களுக்கு எல்லாத்துக்கும் மனசில் ஆகும். அதனால் கற்பக சுபா மறவர், 5/8/1999, ஒரு வருஷம் கம்மியாக போட்டிருக்காங்க. கொஞ்சம் கவனமாக கேளுங்க. கற்பக சுபா மறவரில் வந்து 23 வயசு ஆகுது, எம்எஸ்சி முடிச்சிருக்கிறாங்க. பிரைவேட்டில் 10,000 ரூபாய் சம்பளம் வேலை பார்க்குறாங்க. உங்களோட எதிர்பார்ப்பு என்னமா? வேலை பிஸ்னஸ் கொடுப்பீங்களா? வேலை மட்டும்தான். வெளிநாடு கொடுப்பீங்களா? நகை எவ்வளோமா கொடுவீங்க?
விவசாய குடும்பம், ஒரு பொண்ணு ஒரு பையன். இவங்களுக்கு வெளிநாடு வேண்டாம், வேலை பார்க்குற, அதாவது பிரைவேட்ல ஒரு நல்ல வேலையில் உள்ள மாப்பிள்ளை கிடைச்சா அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி நகை போடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. பொண்ணு பேர் வந்து கற்பக சுபா, மறவர் சமுதாயம், 23 வயசு ஆகுது. உயர அளமா இருப்பாங்க. உங்க உயரம் இருப்பாங்களா? அப்படியா? 5.5 அடி இருப்பாங்க. நல்ல உயரம், 5.5 அடி உயரம். எம்எஸ்சி பொண்ணு நல்லா இருப்பாங்க. எம்எஸ்சி முடிச்சிருக்காங்க. என்ன டிகிரி போதுமாமா? ஒரு டிகிரி படிச்சிருந்தா போதுமா? 2 டிகிரி இருக்கணும். 2 டிகிரி வேணும். 2 டிகிரி கேட்குறாங்க, மாஸ்டர் டிகிரி கேட்குறாங்க. நகை வந்து நேரில் சொல்லணும்னு இருக்கிறாங்க. இவங்க அப்பா வந்து விவசாய குடும்பம். இவங்களுக்கு வந்து அஸ்வினி நட்சத்திரம், மேஷ ராசி. சிவகிரியில் இருக்குங்களா? இவங்க சிவகிரியில் இருக்கிறாங்க. இவங்க பெண்ணுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க நோட் பண்ணிக்கோங்க, ஐடியை நோட் பண்ணிக்கோங்க. 24 96 63, 24 96 63. உங்களுக்கு ஒரு நல்ல மருமகன் கிடைக்க வாழ்த்துக்கள். 13/5/1996, 26 வயசு, புது நிறம், நல்ல உயரம், 5 அடி உயரம், 5.5 அடி, பிஎஸ்சி முடிச்சிருக்கிறாங்க. அப்பா சொரிமுத்து, சொந்த தொழில். உத்திராட்டாதி நட்சத்திரம், மீன ராசி. மேலப்பாளையம், குறிச்சி, திருநெல்வேலி. இந்த பொண்ணு பிடிச்சிருந்துச்சுன்னா இவங்களுடைய ஐடி நோட் பண்ணிக்கோங்க. 25 33 45. புரிஞ்சுங்களா? சரியா? அதான் சொன்னேன், கிளை வந்து 90% கிளை பார்ப்பாங்க, 10% அவங்களே சொல்லியிருந்தாங்க, நானே சொல்லிடுவேன். மறவரில் ஒரு பொண்ணை அறிமுகப்படுத்துகிறோம். காயத்ரி. பொண்ணு பேரு காயத்ரி. 25/12/1994. காயத்ரி வீட்டுல இருந்து யார் வந்திருக்கா? காயத்ரி 25/12/1994, 27 வயசு, சிவப்பு நட்சத்திரம், சிவப்பு நிறம், உயரம் 5.3. இவங்க விருதுநகர்ல ஒரு பிரைவேட்ல வேலை பார்க்குறாங்க. 20,000 ரூபாய் மாசம் சம்பளம் வாங்குறாங்க. இவங்க படிப்பு பிடிஎஸ் பல் டாக்டர். பழைய சம்பளம் 20,000, இப்ப சம்பளம் கூட்டியிருக்கான்னு தெரியல, கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. மறவர், பிடிஎஸ் பல் டாக்டர், பொண்ணு பேர் காயத்ரி.
உத்திர நட்சத்திரம், கன்னி ராசி. இவங்க வந்து தேவகோட்டையில இருக்கிறாங்க. சிவகங்கை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டையில இருக்கிறாங்க. டாக்டர் பெண் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இவங்க வந்து டாக்டர்ல வந்து எம்பிபிஎஸ் எதிர்பார்க்குறாங்க. எம்பிபிஎஸ் அல்லது பிடிஎஸ், அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இவங்களுடைய ஐடி வந்து 195166, 195166. டவுட் இருக்கும். இப்போ இங்கேயே பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டாப்ல. கேபிள் டிவியும் ஃபைனான்ஸும் பண்ணுறாங்க. இதற்கு இவருடைய பரணி நட்சத்திரம், மேச ராசி, கடையநல்லூர் பக்கத்தில் கம்பெனேரி, கம்பெனேரி தான் ஊரு. கடையநல்லூர் பக்கத்தில் கம்பெனேரிங்கிற ஊர் சேந்தமரத்துக்கு பக்கத்தில் இருக்கு. இவருக்கு பெண் கொடுக்க விருப்பம் இருக்கிறவங்க வந்து நோட் பண்ணிக்கோங்க, ஐடி நோட் பண்ணிக்கோங்க. 25 11 23. நன்றி. சரி, அதாவது நீங்கள் படிப்பு வந்து 10th, மாப்பிள்ளை வந்து 10th தான் முடிச்சிருக்காங்க. சென்ட்ரிங் வேலை தான் பார்க்குறாங்க. மாதம் ஒரு 30,000 ரூபா வருமானம். இதற்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு யாராவது பெண் வீட்டுக்காரங்க இருந்தீங்கன்னா, படிப்பு கம்மியான பெண்கள் இருந்தால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். பையன் பேர் மணிகண்டன், புது பதிவு இன்னைக்கு பண்ணியிருக்கிறாங்க. இவங்களுடைய விவரம் தேவைப்படுச்சுன்னா செல்லையே உங்களுக்கு அனுப்பிடுறேன். பேர் மட்டும் மணிகண்டன், நோட் பண்ணிக்கோங்க. மறவர் தானே, மறவர் சமுதாயம். நன்றி.
பாப்பா ஒரு பேப்பர்
70? ஐடி கம்பெனியில் 70,000 ரூபாய் சம்பளம் பெறும் மணமகனை அறிமுகப்படுத்துகிறோம். பையன் பேர் பாண்டியராஜன். இவர் மறவர் சமுதாயம். பிஇ வரைக்கும் முடிச்சிருக்கிறாங்க. பிஇ முடிச்சுட்டு சென்னையில் ஐடி கம்பெனியில் 70,000 ரூபாய் சம்பளம். தெளிவாக சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. மறவர் சமுதாயம், 6/9/1988. இவங்க திருத்தங்கல்லேருந்து வந்திருக்கிறாங்க. புனர்பூச நட்சத்திரம், கடக ராசி. பூர்வீகம் sankarankovil தானே? பூர்வீகம் வந்து இவங்களுக்கு sankarankovil. இந்த மாப்பிள்ளை பிடிச்சதுன்னா ஐடியை நோட் பண்ணிக்கோங்க. 24 30 25 இவங்களுடைய ஐடி. 70,000 ரூபாய் சம்பளம், ஐடி கம்பெனியில் சென்னையில் வேலை. நீங்கள் என்ன மாதிரி எதிர்பார்க்கீங்கய்யா? ஒரு பொண்ணு கிடைச்சா போதும். அதாவது அவங்க என்னன்னா, ஒரு பெண்ணு கிடைச்சா போதும், ஒரு டிகிரி முடிச்சிருந்தா போதும், 33 வயசு ஆச்சு. ஆகையால் இவங்களுக்கு ஒரு நல்ல மருமகள் கிடைக்க வாழ்த்துக்கள். ராம்குமார் ஐயா, உங்க பேர் வெற்றிவேல் தானே? சரி சரி சரி. இப்போ வேலை என்ன, திருநெல்வேலி தான் பார்க்குறா, எங்கே பார்க்குறாரு? இப்போ சென்னையில்.
ராம்குமார் சென்னையில் வேலை பார்க்கக்கூடிய மாப்பிள்ளை. முதல்ல 35,000 சம்பளம், இப்போ 40 சம்பளம். இவங்க வந்து திருநெல்வேலி மாவட்டத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. பெண் வீட்டுக்காரங்க யாராவது இருந்தீங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க. அது மறவர் சொல்லிட்டேன், மறவர். இவங்களுடைய ஐடி வந்து 25 70 28. நன்றி. வாங்க, சீக்கிரம் வாங்க. கார்த்திக், நீங்க பாண்டியன் தானே? இவங்க பேரு பாண்டியன். நீங்க அம்மா வாங்க. என்னம்மா? சரி சரி, கோயிலாவாணி. கோயிலாவாணி அம்மா பேரு கோயிலாவாணி. பையனுக்கு மறுமணமா? என்னாச்சு? குழந்தை இருக்கா? குழந்தை ஒரு வாரத்திலேயே. பாண்டியன் ஐயாவும் கோயில் குருநாதன். ஒரு பொண்ணு ஒரு பையன், 2 பேர் தான். sankarankovil இல் தான் இருக்கிறாங்க. சுவாதி நட்சத்திரம், துலாம் ராசி. இந்த பொண்ணு பிடிச்சிருந்துச்சுன்னா ஐடி நோட் பண்ணிக்கோங்க. 22 21 69.
வந்து அங்கே உட்காரு, உன் மாப்பிள்ளைய மட்டும் அங்கே உட்கார வச்சு. ஏன் நோட் பண்ண பாப்பா?
மருதவள்ளி. மருதவள்ளி வீட்டுல இருந்து யாரும் வந்திருக்கீங்களா? மருதவள்ளி,
ஆ, உன் மாப்பிள்ளை.
திருநெல்வேலி மருதவள்ளி. சரி, மருதவள்ளி அறிமுகப்படுத்துவோம். மறவர். இவங்க வந்து மறவர் பொண்ணு. 25 வயசாகுது. 18/3/1997. MSc BEd முடிச்சிருக்கிறாங்க. அப்பா கருத்தப்பாண்டி. அப்பா கருத்தப்பாண்டி, அரசு வேலை, திருநெல்வேலி. புனர்பூசம் மிதுனம் நட்சத்திரம், புனர்பூசம் மிதுன ராசி, திருநெல்வேலியில் இருக்கிறாங்க. இவங்களுடைய எதிர்பார்ப்பு ஜாப், பிஸ்னஸ் எதுனாலும் கொடுப்பாங்க. ஐடி நோட் பண்ணிக்கோங்க. 23 41 81. ஐடி நிறைய பேர் நோட் பண்ண மாதிரி தெரியல, பார்த்துக்குங்க. மிதுனம், ஆமாம், அதுதான் நிறுத்தி சொல்கிறேன். புனர்பூசம் மிதுன ராசி, மிதுன லக்னம். மறவர் சமுதாயத்தில் பிரதீபா அப்படிங்கிற பொண்ணை அறிமுகப்படுத்துகிறோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்ல டாக்டராக ஒர்க் பண்ணுறாங்க.
இவங்க பிடிஎஸ் பல் டாக்டராக இருக்கிறாங்க. எதிர்பார்க்கறது வந்து எம்பிபிஎஸ், பிடிஎஸ், எம்டி எதுனாலும் ஓகே அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. இவங்களுடைய வயது வந்து 28. அனுஷ நட்சத்திரம். நட்சத்திரம் வந்து அனுஷ நட்சத்திரம். நீங்கள் விருதுநகர் இல்லைங்களா? விருதுநகர். பூர்வீகம் ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூரா ராஜபாளையம். வேறு சாஃப்ட்வேர் லைனில் எதுவும் வேலை பார்க்குற மாதிரி அந்த மாதிரி பார்க்கலாமா, இல்லை டாக்டர் ரிலேஷன் மட்டும்தான் லைன் மட்டும்? பொண்ணு வந்து டாக்டராக இருக்கிறதுனால அவங்க வந்து வெளிநாடு எதுவும் லைக் பண்ணலை. ஒன்லி டாக்டர் மட்டும்தான் விரும்புகிறாங்க. சித்தா டாக்டர் விரும்புவீங்களா? சரி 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 சரி. அதாவது டாக்டர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்குது. வெட்டினரி டாக்டர் பார்க்கலாங்களா? வேண்டியதில்லை, வெட்டினரி வேண்டியதில்லை. கால்நடை மருத்துவர் இது ஈக்குவலாக தான் வரும், அதனால் கேட்டேன். ஆ ஓகே. ஏன்னா டாக்டர் நிறையா லைனில் இருக்காங்க. இவங்களோட எதிர்பார்ப்பு என்னன்னா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க கொஞ்சம் கவனமாக கேளுங்க. பிடிஎஸ் அல்லது எம்பிபிஎஸ், எம்டி இது மாதிரி டாக்டர் லைனில் மட்டும் இவங்க வந்து ஒரு நல்ல மருமகனை எதிர்பார்க்குறாங்க. இவங்க இப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிறாங்க. பூர்வீகம் வந்து ராஜா ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல மருமகன் கிடைக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். நன்றி. அப்படிங்கிற பெண் வீட்டிலேருந்து வந்திருக்கிறாங்க. MA BEd. அவருடைய பிரதர் அவர் எப்படி மாப்பிள்ளை வேணுங்கிறத அவரே சொல்லுவார், கொஞ்சம் கவனமாக கேளுங்க.
வணக்கம். என்னோட பேர் வந்து கல்யாணி பாண்டியன். என்னுடைய தங்கச்சிக்கு தான் நான் வந்து மாப்பிள்ளை பார்க்க வந்திருக்கேன். தங்கச்சி பேர் வந்து சிவசத்யா. MA BEd முடிச்சிருக்காங்க. வீட்டில் இப்போ கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. அம்மா வந்து கவர்மெண்ட் ஜாப், நாங்குநேரி கோர்ட்டில் ஹெட்லார்க்காக இருக்காங்க. நான் புதிய தலைமுறையில் என்டர்டெயின்மெண்ட் ப்ரொடியூசராக இருக்கேன். எனக்கு ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். சம்பளம் ஒரு ஐடிலேயோ அல்லது வந்து ஒரு மெக்கானிக்கல் இதுலேயோ நல்ல வேலையில் இருந்தால் ஓகே. வெளிநாடு இருந்தாலும் ஓகே. பட் வெளிநாடு இருந்தால் கூட்டு போகிற மாதிரி இருக்கணும். தகுதிக்கு ஏற்ப நம்ம வந்து நகைகள் பார்த்துக்கலாம். ஒரே பொண்ணு தான், அதனால் பார்த்து பண்ணிக்கலாம். நட்சத்திரம் வந்து மகம் நட்சத்திரம், சிம்ம ராசி. டேட் ஆஃப் பர்த் வந்து 16/1/98. அப்பா வந்து சின்ன வயசில் இறந்துட்டாங்க. ஸோ ஒரே பொண்ணு.
அதாவது சிவசத்யாவுக்கு வந்து அவங்க அருமையாக விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. அவங்க எப்படி வேணும் அப்படின்னு அவங்களே நேரில் சொல்லியிருக்கிறாங்க. 24 வயசு ஆகுது. 16/1/1998. பிரதர் சொன்னதையெல்லாம் நோட் பண்ணியிருப்பீங்க. அவங்களோட ஐடியை நோட் பண்ணிக்கோங்க. 25 சொல்கிறாங்க. அப்பா இல்லாத பொண்ணு. அடுத்தபடியாக வந்து நகை எவ்வளோ சார் போடலாம்?
நகை வந்து மாப்பிள்ளையினுடைய தகுதியை பொறுத்து போடுறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால மகம் சிம்மம், மகம் நட்சத்திரம், சிம்ம ராசி. இவங்களுக்கு இவங்களுடைய இந்த பொண்ணு விவரம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நோட் பண்ணிக்கோங்க. சிவசத்யா பேரு சிவசத்யா, ஐடி 257030. இவங்களுக்கு ஒரு நல்ல, இவங்களுடைய சகோதரிக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கிறதுக்கு வாழ்த்துக்கள். 1995, 27 வயசு ஆகுது. பிஎஸ்சி வரைக்கும் முடிச்சிருக்கிறாங்க. அப்பா பேர் காசி, பூச நட்சத்திரம், கடக ராசி, பூசம் கடகமா. சண்முக பிரியா ஐடி வந்து 20 ஐடி நோட் பண்ணிக்கோங்க. சண்முக பிரியா இந்த பெண்ணு பிடிச்சிருந்துச்சுன்னா நோட் பண்ணிக்கோங்க. 23 43 95. Shanmuga Priya BSc படிப்பு, பூச நட்சத்திரம், கடகராசி. வெள்ளத்துற பாண்டியன் வாங்கம்மா. வெள்ளத்துற பாண்டியன் பிஎஸ்சி முடிச்சிருக்காரா? கொஞ்சம் கவனமா கேளுங்க. வெள்ளத்துற பாண்டியன், மறவர் சமுதாயம், 32 வயசு ஆகுது. 6/7/1990, பிஎஸ்சி வரைக்கும் முடிச்சிருக்கிறாங்க. அப்பா இல்லை, பரமசிவன் அப்பா கிடையாது. பூராட நட்சத்திரம். எத்தனை பேருமா வீட்டில்? 2 பேர் தானா? சித்திர நட்சத்திரமா? அப்பா ராஜேஸ்வரி தேவர், அம்மா தேவர், அப்பா வந்து பிள்ளைமார்கள் வந்திருந்தாங்க. அதனால அவங்க அறிமுகம் வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு சில பேர் அந்த மாதிரி இருப்பாங்க. தேவர் சமுதாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கலப்பு திருமணம் இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. அதனால சொன்னேன். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வந்து 9 மணிக்குன்னு சொன்னால் ஒரு 10 மணிக்கு ஓரளவுக்கு எல்லாரும் 10 மணிக்குள்ள வந்துட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இன்னைக்கு 11:30 மணி ஆச்சு காலையில் அறிமுகம் செய்யறதுக்கு. எல்லாருமே வந்து பேனா ஒரு பேப்பர் கையில் வச்சுக்கோங்க. ஒரு வரன் அறிமுகம் நான் படுத்தும் பொழுது அந்த வரன் பிடிச்சிருந்தா அந்த பதிவு நம்பரும் பேரும் நோட் பண்ணிக்கோங்க. இதை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நாளை காலையில் உங்களுக்கு வாட்ஸ்அப்புக்கு வந்துடும். இப்போ நீங்கள் அறிமுகம் வந்திருக்கீங்க, வந்திருக்க உங்களுடைய பயோடேட்டா எல்லாமே நாளைக்கு நான் எல்லார் வீட்டுக்கும் அனுப்பிடுவேன். அவங்க அனுப்பும் பொழுது அவங்களே உங்களை பேசுவாங்க. 2 பேரும் பேசிக்கோங்க. 2 பேருமே வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்த வழி எங்கே சம்மந்தம் பண்ணிருக்கீங்க, சொந்த பந்தம் எங்கே இருக்குது, என்னன்னு நீங்கள் கேட்டுக்கோங்க. எதுவும் டவுட்னா ஏன்ட்ட கேளுங்க, சரிங்களா? அது கேளுங்க.
அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா தேவர் சமுதாயத்துக்கு வந்து நான் ஸ்பெஷலாக ஏன் அடிக்கடி ஒரு மாதத்துக்கு 2 முறையாவது வைப்பேன். அடுத்த முறையும் உங்களுக்கு நான் வந்து தேவருக்கு தான் வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி வந்து காலையில் வந்து நிறைய பேர் போகும்போது சொல்லியிருக்கிறாங்க, நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுடைய ஒத்துழைப்பு எனக்கு கொஞ்சம் வேணும். உங்களுடைய ஒத்துழைப்பு மட்டும் எனக்கு கொஞ்சம் கொடுங்க, நான் பண்ணித்தரேன். இப்போ ஒரு பொண்ணை அறிமுகப்படுத்துகிறேன். பொண்ணு வயசு வந்து 31 வயசு ஆகுது. ஒரு நிமிஷம் சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாரும் பேப்பர் கொடுத்தாச்சாப்பா? நன்கு வசதி படைத்தவர்களும் வந்திருக்கீங்க, வசதி இல்லாதவர்களும் வந்திருக்கீங்க. அதனால எல்லோருக்குமே நான் அறிமுகப்படுத்துகிறேன். வசதி இருப்பவர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் நாமளே என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு அறிமுகம் செய்விக்கணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, வசதி இல்லாத ஒரு பையன் இருக்கான்னா நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், ஒரு பையன் இருந்தாலும் சொல்லுங்கள். பொதுவாக வந்து பெண் வீட்டில் வசதியே இல்லைனாலும் பையன் வீட்டில் தான் வசதி வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. பொண்ணு வீட்டில் ஒன்றுமே இல்லைனாலும். ஏன்னா அப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்குது. அதே போல் இன்னைக்கு 10 பவுன்ல இருந்து 500 பவுன் வரைக்கும் பெண்கள் இங்கே பதிவு செய்துள்ளார்கள். ஆமாம், யார்கிட்ட வாங்க தயவுசெய்து பிரித்து வாங்கிக்கலாம். ஆகையால் வந்து நான் இங்கு வந்து வசதி உள்ளவர்களுக்கும் வசதி இல்லாதவர்களுக்கும் எல்லோரையும் ஒரு மனதாக பார்த்து ஒன்று போல தான் நான் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த தொழில் பண்ணாலும் 10 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு மட்டும்தான் அந்த தொழில் நடக்கும். நான் உண்மையிலேயே சொல்கிறேன், எனக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த தொழில் மன நிறைவாக இருக்குது. எதையும் எதிர்பார்க்காம செய்கிறேன். ஆனால் பதிவு 2000 5000 10,000 வாங்குறேன். நான் அப்படி வாங்குறதுனால தான் இவ்வளோ பெரிய மண்டபத்தை நான் எடுத்து வாடகைக்கு மாத வாடகை கொடுக்க முடியுது. இவ்வளோ பேர் 20 பேருக்கு மேலே வேலைக்கு வச்சிருக்கிறேன். இன்னும் 20 பேர் வேலைக்கு ஆள் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.